அடுத்தது நம்ம பாக்குற வண்டி பாத்தீங்கன்னா ஹுண்டாயில ஐ டுவெண்ட்டி.
இதுவும் ஐ டுவெண்ட்டி.
இதுவும் ஐ டுவெண்ட்டி, இது பெட்ரோல் வண்டி.
ஓகே.
ரெண்டாயிரத்தி பதினாறு செகண்ட் ஓனர்.
பெட்ரோல் ஆனது.
ஆமா, இது பெட்ரோல் வண்டினா.
ஓகே.
ரெண்டாயிரத்தி பதினாறு செகண்ட் ஓனரு. இதுவும் பாத்தீங்கன்னா நாலு tyre, body line, engine, interior, A C எல்லாமே சூப்பரா இருக்கும். இதுல வந்து ஏபிஎஸும் ரெண்டு ஏர் பேக்கும் வந்துருங்க.
ஓகே.
அலாய் வீல் மட்டும் வராது. இது மிடில் மாடல். இது இது லோக்கல் நம்பர் தான். இது வந்து திண்டுக்கல் நம்பர்.
ம் வண்டி நல்ல ஒரு ஃபேன்சியான கலர், இந்த கலர் ராயல் கலர்.
இல்ல, கலரு சூப்பரா இருக்கும்னா உங்களுக்கு வண்டி போனா அவ்வளோ பாக்குறதுக்கே அவ்வளோ அருமையா இருக்கும்.
ஆமா.
தூரத்துல இருந்து பார்த்தா இந்த வண்டி ரன்னிங்ல போகும்போது அவ்வளவு சூப்பரா இருக்கும். வண்டி தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு செகண்ட் ஓனர், ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கோட் பண்றேன். நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாம். அல்லது நேர்ல வந்து வண்டியை விசிட் பண்ணுங்க. விசிட் பண்ணிட்டு ஓட்டி பார்த்துட்டு வேணாம்லாம் சொல்ல மாட்டீங்க, அவ்வளவு சூப்பரா இருக்கும் வண்டி. நாலரை அல்லது அதுல இருந்து ஏதாவது முன்ன பின்ன கூட ட்ரை பண்ணி வாங்கி தரேன். நாலு டயரு, பாடி லைனு, இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ். பெட்ரோல் வண்டி, ரெண்டாயிரத்தி பதினாறு செகண்ட் ஓனர். அடுத்த வண்டி பாத்திரலாம்.